என் பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, கூட பெட்டில் பானையும் சேர்ந்து தூங்குது. மேலே பாருங்க, அதே மாதிரி ரூஃப்லேருந்து ஃபேன் மாட்டுற இடத்துல தண்ணி சொட்டு சொட்டா விழுது. கொஞ்சம் கிட்டத்தில் வந்து காமிங்க கேமராமேன், my wife. ரொம்ப கிட்டத்தில் போயிடாதீங்க. பார்த்தீங்களா, இது வந்து மூணாவது சட்டி நிரம்பி இருக்குங்க. மூணாவது சட்டி என் பெட்ரூமில் நிரம்பி இருக்குன்னா பார்த்துக்கோங்க எவ்வளவுக்கு எவ்வளோ விழுந்திருக்கும் பாருங்க. நேற்று நைட்டு பத்து மணிலேருந்து விழுந்துக்கிட்டே இருக்கு. எங்கள் வீட்டில் ஒரு மூணு ரூம் இருக்கு, மூணு ரூமும் மழை பெய்யுது. ஸோ இந்த சட்டியில என்ன படுதுன்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி பட்டுக்கிட்டு இருக்கு. ரூம் காமிச்சா எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறத நான் வெளியே பார்க்க போறேன். இது பேக் வாசல் திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா எப்பா என்னம்மா பெய்யுது தெரியுமா, உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கண்டினியூஸாவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கண்டினியூஸாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்றது, வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம சகிச்சுதான் ஆகணும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கம். என்னடா வீட்டுக்குள்ள கொடை வச்சிருக்கேன்னு பாத்துக்கீங்களா? தூத்துக்குள்ள இருந்து சரியான மழை, வெளியே தான் மழை பெய்யுதுன்னு பார்த்தா எங்க வீட்டுல ஒரு மூணு ரூம் இருக்கு, மூணு ரூமும் மழை பெய்யுது. ஸோ அதனால ஒரு வீடியோ போட்டுரும் அப்படின்னு சொல்லி போடுறேன். ஏன்னா நாங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கோம். எங்களுக்கு இந்த நிலைமைனா நாலாயிரம் ரூபாய்க்கு இருப்பாங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு இருப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்க எனக்கு தெரியல. ஸோ மக்களே பி சேஃப். ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்தான். என்ன நிலைமைங்கிறது நாளைக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். நைட் என்னென்ன நடந்ததுன்னு தெரியல, எவ்வளோ தூரம் தண்ணி இருக்குன்னு தெரியல. ஸோ இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் உள்ள எங்கெல்லாம் ஒழுகுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். சரி, சட்டியில என்ன படுதுன்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி பட்டுக்கிட்டு இருக்கு. இதை நான் உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன் பாருங்க. ஃபேனுக்கு ஓட்டை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுல இருந்து தண்ணி வடியுதுங்க. ரொம்ப வடியுது. ஆக்ரோஷமா வெளியே மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ கஷ்டம் பாருங்க, எவ்வளோ தண்ணி கீழே வந்துருக்கு. எங்கள் அப்பாலாம் கா சுருட்டி படுத்திருக்காங்க, வேற லெவலு. ஸோ இப்போதான் பார்த்தீங்களா எப்படி சொட்டு சொட்டா உழுது பார்த்தீங்களா. இந்த ரூமும் எங்களோட ரூமும் தான் ரொம்ப வந்து மோசமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து இது வந்து நடு ஹாலு. இதுலேயும் தண்ணி சொட்டு சொட்டா தாங்க உழுது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. உங்க மேலே தெரியுதா? கரெக்டாக அந்த காங்கிரீட் போட்டிருக்காங்க, அதுக்குள்ளேருந்து இதாகி இப்படி சொட்டு சொட்டா உழுது. இப்போ உள்ள உள்ள ரூம் காமிச்சா எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறத நான் வெளியே பார்க்க போறேன். இது பேக் வாசல் திறந்தோன்னு பார்த்தீங்கன்னா எப்பா என்னம்மா பெய்யுது தெரியுமா, உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
கண்டினியூஸாகவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கண்டினியூஸாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம சகிச்சு தான் ஆகணும். ஆனால் அதுக்குன்னு ஒரு ஆறாயிரம் ரூபா வீட்டில் வந்து இப்படி ஒழுகிறது வந்து ஒரு சாத்தியக்கூறே கிடையாது. கரெக்டாக பத்தாந்தேதி ஆனால் நம்ம வந்து வாடகை கொடுக்கணும். நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நாள் நைட் தூக்கம் போச்சு. நம்ம நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, நாளை மறுநாள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு காமிக்க போறேன். ரெண்டு ரூம் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். மூணாவது ஒரு ரூம் தாங்க ரொம்ப கவலைக்கான ஒரு இடம். அப்படிமா அப்படிங்க வாங்க. இது வந்து இது வந்து என்னோட ரூமு. என் பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். இங்க பாருங்க, கூட பெட்ல பானையும் சேர்ந்து தூங்குது. மேலே பாருங்க, அதே மாதிரி ரூஃப்ல இருந்து ஃபேன் மாட்டுற இடத்துல தண்ணி சொட்டு சொட்டா விழுது. கொஞ்சம் கிட்டத்துல வந்து காமிங்க கேமராமேன், my wife. ரொம்ப கிட்டத்துல போயிடாதீங்க. பாத்தீங்களா, இது வந்து மூணாவது சட்டி நிரம்பி இருக்குங்க. மூணாவது சட்டி என் பெட்ரூம்ல நிரம்பி இருக்குன்னா பாத்துக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு விழுந்திருக்கும் பாருங்க. நேற்று நைட்டு பத்து மணிலேருந்து விழுந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயும் ஒரு சட்டியை வச்சிருக்கோம். அந்த இடத்துல ரொம்ப இல்லை, லைட் லைட்டா உழுது. என் பையனை அங்கே போட்டிருந்தோம், அப்படி இங்கே நவுட்டி இப்போ அங்கிட்டு நவுட்டி வச்சிருக்கிறோம். நம்ம அடுத்து என் பையனை எங்கே படுக்க வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. என் ராஸ்குட்டி எப்படி தூங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. நம்மளுடைய தூத்துக்குடி மாநகராட்சியில வந்து ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் ஒரு கவ ஏதாவது ஒரு முக்கியமா ஒரு சோர்ஸ் தேவை, ஏதோ ஒரு மெடிக்கலும் தேவை அப்படின்னா கார் நம்மளுடைய தூத்துக்குடி கார்பரேஷன்ல இருந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து அதை கால் பண்ணுங்க. சோகத்தோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். Take care, bye bye, see you.